Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to cooking queen. இன்றைக்கி வீடியோவில் அரிசி மாவு வச்சு ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் புட்டு தான் பார்க்க போகிறோம். அதுவும் வித்தியாசமான முறையில் வாழலையை வச்சு செய்திருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு டேபிள் ஸ்பூன் சீனி சேர்த்துக்கிறேன். சீனி நல்லா ஒரு நிறம் மாறி வரட்டும். இந்த டைமில் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிளறி விட்டுக்கிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதை மாதிரி வந்ததும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறேன். நிறைய சேர்க்க வேணாம், கொஞ்சம் சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவு சீனி சேர்த்துக்கிறேன். உங்களோட இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கிறேன். சீனி கரைஞ்சி வரட்டும். இந்த டைமில் ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ எடுத்து வச்ச தேங்காய் துருவலை சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா கிளறி விட்டுட்டே இருக்க வேண்டியதுதான். தேங்காய் துருவல் நல்லா வெந்து வரணும். அது வரைக்கும் கிளறிட்டே இருக்க வேண்டியதான். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இறக்கி ஆற விட போகிறேன். இப்போ நான் க்ரீன் கலர் புட்டு செய்ய போகிறேன். அதுக்கு இதை மாதிரி 4 ரம்பையில் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்க போகிறேன். இப்போ இதை மிக்சி ஜார் ஒன்றில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நல்லா அரைப்பட்டு வந்துடுச்சு. இப்போ இதை வடிகட்டி வேறு எடுத்து வச்சுக்க போகிறேன். எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வித்தியாசமான முறையில் மினி குழல் புட்டு செய்திருக்கேன். எல்லோரும் இதே போல் செய்து பாருங்கள். இதை மாதிரி உங்களுக்கு ரொம்ப இலை கிடைக்கலன்னு சொன்னால் நீங்கள் ரொம்ப இலை ஃப்ளவரில் எசன்ஸ் இருக்குது, அது வாங்கி சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி வாழலையை வச்சு தான் குழல் செய்து புட்டு செய்ய போகிறேன். வாழலையை இந்த அளவுகளில் வெட்டி வச்சுட்டு இதை மாதிரி ரோல் மாதிரி சுற்றிட்டு பின் பண்ணிக்க போகிறேன். நல்லா க்ளீனாக சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க வாழலையை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழல் தயாராகிட்டு. அதையும் செய்து காட்டுறோம் பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செய்திடலாம். இதை மாதிரி குழல் செய்து எடுத்துக்க போகிறேன்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், குழல்லாம் செடியாக இருக்குது. இப்படி இருக்கட்டும். இப்போ முதலாவது வகை புட்டு செய்ய போகிறேன். அதுக்கு வறுத்த அரிசி மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே அரைச்சி வடிகட்டி வச்ச ரம்பையில சாறை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். நீங்கள் சேர்க்குற சாறு சரியாக இருந்துச்சுன்னா தண்ணி சேர்க்க தேவையில்லை, இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து பிசைஞ்சிக்க போகிறேன். இதை மாதிரி பிடிச்சி பார்த்தா பிடிபடணும், உதிர்த்து விட்டால் உதிரணும். இதை மாதிரி பதமாக இருக்கணும். இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் உடச்சி எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இப்போ வாழையில குழலை எடுத்துக்க போகிறேன். இப்போ முதல்ல இனிப்பு தேங்காய் துருவல், அதுக்கு பிறகு புட்டு மாவு, அதுக்கு பிறகு இனிப்பு தேங்காய் துருவல், புட்டு மாவு அப்படி சேர்த்துக்க போகிறேன். இதை மாதிரி மாவு மேலால வச்சுக்க போகிறேன். நிறைய வச்சு அழுத்தாமல் உதிரி உதிரியாக போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். மாவு சரியான பதமாக இருந்தால் இதை மாதிரி இருக்கும், கீழே விழாமலுக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்தையும் செய்து எடுத்துட்டேன். இப்போ இதை நீராவியில் வச்சு வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கு அடுப்பில் தண்ணி கொதிக்க வச்சுருந்தேன். இப்போ செய்து வைத்ததை தூக்கி வச்சிருக்கேன்.
இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் வேக விட போகிறேன். 10 நிமிஷம் ஆயிடுச்சு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா வந்துட்டு. இப்போ இதை இறக்கி ஆற விட போகிறேன். அடுத்ததாக ரெண்டாவது வகை புட்டு செய்ய போகிறேன். அதுக்கும் வறுத்த அரிசி மா ஒரு கப் எடுத்திருக்கேன். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவை பிசைஞ்சிக்க போகிறேன். கூடையாக தண்ணி சேர்த்துட வேணாம், இது இந்த மாதிரி தான் எடுக்கணும். ஏற்கனவே செய்த மாதிரி இந்த மாவையும் செய்த மாதிரி சொன்னால் சரி. இப்போ பிடிச்சி பார்க்குறேன், சரியாக வந்திருக்கு. இப்போ கட்டிகளையெல்லாம் நல்லா உடச்சி விட்டுக்கிறேன். முன்னே செய்த மாதிரி தான் ஏற்கனவே குழல் செய்து வைத்திருந்தேன்.
இப்போ அதில் புட்டு மாவு, அதுக்கு பிறகு இனிப்பு தேங்காய் துருவல், அதுக்கு பிறகு புட்டு மாவு சேர்த்துக்கிறேன். இருக்கிற எல்லா மாவையும் இது போலேயே செய்து எடுத்துக்கிறேன்.
நிறைய வச்சு அழுத்தாமல் உதிரி உதிரியாக போடுங்க, அப்போ தான் சீக்கிரம் வெந்து வரும். என்னோடய வீடியோவை இன்றைக்கி தான் முதல் தடவையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இப்போ எல்லாத்தையும் செய்து வைத்திருக்கேன். முன்னே மாதிரி தான் தண்ணி அடுப்பில் போட்டிருந்தேன். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ அதில் இதை வச்சுக்க போகிறேன். இப்போ மூடி போட்டு 10 நிமிஷம் நீராவியில் வேக விட போகிறேன்.
10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதையும் இறக்கி ஆற விட போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா புட்டும் ரெடியாகி வந்திருக்கு. இதை மாதிரி ஒரு கத்திரிக்கோல் வச்சு மேலால் வாழலையை மட்டும் கட் பண்ணி விட்டுக்க போகிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அழகாக வாழலையால் செய்த குழலால் செய்திருக்கும் புட்டு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒயிட் கலர் புட்டை காட்டுறேன். அதுவும் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. நீங்களும் இதுபோல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். Thank you.